தழைக்கும் குடும்பம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். யாத்திராகமம் 1:21. குடி உயர கோன் உயரும் என்பது போல் குடும்பம் சிறந்தால் சமுதாயம் சிறக்கும். குடும்பங்களை தழைக்க செய்பவர் இறைவனே. குடும்பம் என்பது சமுதாயத்தின் ஒரு முதன்மை நிறுவனமாக அல்லது சமுதாயத்தின் அடிப்படை அலகாக கருதப்படுகிறது என முன்னாள் தென்னிந்திய திருச்சபையின் மாடரேட்டர் பேராயர் டாக்டர் JW Gladstone கூறுகின்றார். சமூகத்தில் மதிப்புமிக்க பணி குணமாக்கும் பணி. இப்பணியை எகிப்தில் நிறைவேற்றியவர்கள் சிப்ரால் பூவால் என்பவர்கள். எகிப்தில் இஸ்ரவேலர் வளர்ச்சியைக் கண்டு பயந்த எகிப்திய மன்னன் எபிரேய பிள்ளை பிறக்கும்போது ஆண் பிள்ளையாயின் அதனை கொன்று போடும்படிக்கு மருத்துவச்சிகளுக்கு அரசன் கட்டளை கொடுத்தான். மருத்துவச்சிகள் ஆண்டவருக்கு பயந்ததினால் அரசனிட்ட கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. மருத்துவச்சிகள் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்ற அரசனின் கட்டளைக்கு அடிப்பணியவும் இல்லை. காரணம், அவர்கள் இறைவனுக்கு அஞ்சி நடந்தவர்கள். அவர்கள் சமூகத்திற்கு நன்மை செய்பவர்கள். எதிர்ப்பின் நடுவிலும் வாழ்வையையும் நீதியையும் நிலைநாட்டுபவர்கள். தம் குணமாக்கும் திருப்பணிக்கு இழுக்கு ஏற்படுத்தாதவர்கள். இறைவன் இருக்கிறவராகவே இருக்கின்றார் என்ற இறைவனின் இருப்பு நிலையை உணர்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் அநீதிகளுக்கு துணை போகவில்லை, நீதியை நிறைவேற்றினார்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அநாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. கடவுள் தாதியர்களின் பிள்ளைகளை தழைக்க செய்தார். நமது குடும்பங்களும் தழைத்து வாழ்ந்திட கடவுளுக்கு பயந்து வாழ்வோம். ஜெபம். என்றும் வாழும் இறைவா, எப்போதும் நாங்கள் உம்மிலும் நீர் எம்மிலும் வாழ்ந்து சான்று பகிர ஆசி வழங்கும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.